En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. Hello friends, welcome to En Veettu Samayal. இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு நான் வாழைக்காய் மீன் வறுவல் செய்ய போறேன். 2 வாழைக்காய் வாங்கியிருக்கேன். மீன் வறுவல் பண்ணலாம் வாங்க. இப்போ வாழைக்காவை லேசாக தோல் சீவி எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த தோலை லைட்டாக சீவி எடுத்துக்கங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ஆ, மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டா எப்படி?
லைட்டாக தான் சீவுறோம்.
ஓகே.
இந்த மாதிரி லைட்டாக மேல் தோலை மட்டும் சீவி எடுத்துக்கங்க. இப்போ இதை நாம் கட் பண்ணிக்கலாம். ரவுண்டாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கிராஸாக வச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃபிஷ்ஷோட துண்டு இது மாதிரியே வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஷேப் வந்து ஃபிஷ் இது பொரிக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி கிராஸாக வச்சு கட் பண்ணால் ரொம்ப மெல்லுசாக கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் தடிமனாகவே கட் பண்ணுங்கள். நமக்கு அந்த ஃபிஷ் மாதிரியே வந்து அந்த ஷேப் வந்து கிடைக்கும். நான் 2 சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன். ரவுண்டாகவும் கட் பண்ணியிருக்கேன், மீன் மாதிரியும் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். லேசாக வேக வச்சு எடுத்து நாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். கடாய் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் போல் உப்பு, லைட்டாக உப்பை சேர்த்துக்கங்க. தண்ணி கொஞ்சம் சூடானோடனே இந்த கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வாழைக்காய் இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அதில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த வாழைக்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் வேக வச்சா போதும். அது வந்து கொஞ்சம் அந்த ஹார்ட் சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு கொடுக்கும். அதுக்காக இது வேகட்டும். நாம் இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இது நம்ம ஊர் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய மீன் வறுவல் மசாலா. இதில் வந்து இஞ்சி பூண்டு பொடி எல்லாமே நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தனியாக போடணுங்கிற தேவையில்லை. இதில் ஒரு 2 ஸ்பூன் பொடி இதில் இருந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி வத்தப்பொடி, இதுவும் நம்ம ஊர் ஷாப்பில் கிடைக்கிது நமக்கு.
அது இந்த மாதிரி டப்பாவில் போட்டு பாட்டிலில் போட்டு வருதா?
பெட் ஜாரில் வருது இப்போ. சரியா? இது வந்து கொஞ்சம் லெமன், ஒரு அரை லெமன் ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றுறது வந்து அந்த மசாலா வந்து அதோட ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மசாலாவை கலந்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த மசாலாவை நல்லா கலந்தாச்சு. வாழைக்காய் வந்து வெந்திருக்கும். வாங்க அதை வடிகட்டிடலாம். இந்த மாதிரி தட்டு இருக்கும் இல்லையா, கண்ணு தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வடிகட்டி இருக்கு இல்லையா, அதை வச்சு அதில் வச்சு வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் அந்த சூடு வந்து கொஞ்சம் ஆறட்டும் வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும்.
A few minutes later.
2 நிமிஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஆறிடுச்சு, கையில் பிடிக்கிற முடியுது. இப்போ இந்த மசாலாவை இதில் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி அப்ளை பண்ணி எடுத்து வச்சிடலாம். மசாலா எல்லாத்தையும் அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும், நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
5 minutes later.
ஒரு 5 மினிட்ஸ் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுக்கிற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கங்க, போதும். இந்த அளவுக்கு போதும். லேசாக எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். உடனே திருப்பி போட்டுற வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இந்த வாழைக்காய் மீன் வறுவல், சாம்பார் சாதம், அப்புறம் ரச சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே இதை பரட்டி போட்டுக்கலாம்.
இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம்.
அவ்வளோதானா ஃப்ரையி?
ஆமாம், நம்ம இப்போ முதலே வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் அது வந்து சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும்.
ஆமாம். நம்ம டேஸ்டிங் எலியை கூப்பிட்ருவோமா?
டேஸ்டிங் எலி வெளியே போயிருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
A few moments later.
பார்க்குறதுக்கு அப்படியே மீன் மாதிரியே இருக்குது. Veg fish fry வாழைக்காய் வச்சு செஞ்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு மீன் துண்டு மாதிரியே தான் இருக்குது. இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான மசாலாக்களை நம்ம ஊர் ஷாப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதனுடைய ஃபோன் நம்பர் நாங்கள் கீழே கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. வெப்சைட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்கள் கால் பண்ணுங்கள். 9626269113 இது ஒரு நம்பர். 9944069113 இது இன்னொரு நம்பர். ரெண்டு நம்பர் இருக்குது. ரெண்டு நம்பர்லேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான மசாலா ஜாமான்கள், சிறுதானிய சத்து மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.